காஞ்சி போனாலும் அந்த காஞ்சி போன அந்த துளசியை வந்து பூஜைக்கு பயன்படுத்தலாம். இப்போ துளசியை வந்து இதழ் இதழாத்தையும் பிடுங்கணும், இப்படி எடுத்துட்டு உருவக்கூடாது. அந்த கருந்துளசி வந்து முழுக்க முழுக்க விஷ்ணு துளசின்னு சொல்லப்படுறது. யாரும் வீட்டுக்கு முன்னாடி துளசி மாடம் வைக்க மாட்டாங்க, வீட்டுக்கு பின்னாடி தான் வைப்பாங்க. பெருமாள் கோயிலில் தீர்த்தம் கொடுப்பாங்க, துளசி போட்டு தீர்த்தம் கொடுப்பாங்க. துளசியை வந்து அர்ச்சனை பண்ணால் ராமனுக்கு ரொம்ப பிடிக்கும். தொண்டை பகுதியில் இருக்கிற சளியை நீக்கிறது. பொதுவாக வந்து பெருமாளுக்கு இது எப்படி உகந்ததாக ஆச்சு? ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து துளசியில் வந்து நிறைய வகைகள் இருக்குது. நாய் துளசி, துளசி, கருந்துளசி, இனிப்பு துளசி, இது மாதிரி எத்தனையோ வகைகள் இருக்குது. இந்த துளசியினுடைய மகிமைகளை பற்றி இப்போ நம்ம இந்த வீடியோ மூலமாக பார்க்கலாம். இப்போ பொதுவாக வந்து துளசினா பெருமாள் கோயிலில் பெரும்பாலும் துளசிகள் பயன்படுத்துவாங்க, ஆஞ்சநேயர் கோயிலில் துளசியை பயன்படுத்துவாங்க, ஐயப்பன் கோயிலில் துளசியை பயன்படுத்துவாங்க. இது வந்து துளசி அப்படின்னா எப்படி இந்த துளசி வந்து இந்த அளவுக்கு வந்து மகத்துவமானது அப்படிங்கிறத பற்றி நம்ம புராணங்களில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வச்சு நம்ம வந்து அந்த துளசியை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்குவோம். இப்போ பொதுவாக வந்து நாய் துளசிங்கிறது துளசி மாதிரியே இருக்கும், ஆனால் வாசம் இருக்காது. துளசி, கருந்துளசியெல்லாம் வந்து நல்ல வாசமாக இருக்கும். அந்த துளசிங்கிறது புராணத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பொதுவாக வந்து பெருமாளுக்கு இது எப்படி உகந்ததாக ஆச்சு அப்படிங்கிறது அந்த துளசியினுடைய வரலாறு என்ன அப்படின்னா, பொதுவாக இந்த துளசிங்கிறது ஒரு தேவதையாக எப்படி வந்தாங்க அப்படின்னும்போது, இப்போ இந்த துளசியை வந்து தொடர்ந்து வந்து நம்ம மாலையாக கட்டி போடுறது, அதுவே வந்து அர்ச்சனையாக பண்ணுறது, இது மாதிரி வந்து இந்த துளசி வந்து பெருமாளுக்கு, மகாலட்சுமிக்கு, ஆஞ்சநேயருக்கு இப்படியெல்லாம் பயன்படுத்தும் போது அந்த துளசியை வந்து பெரும்பாலும் தீர்த்தத்தில் கொடுப்பாங்க. இது வந்து கிருமி நாசினி. அதாவது கிருமி நாசினினா அந்த த்ரோட் சக்கராவில் அந்த தொண்டை பகுதியில் இருக்கிற சளியை நீக்கிறது, அங்கே இருக்கிற கிருமிகளை கொல்றது, அந்தளவுக்கு வந்து இந்த துளசிக்கு வந்து ஒரு அற்புதமான பலன். இப்போ நம்ம புராணத்துக்கு வருவோம். இப்போ துளசி வந்து நீண்ட நாட்களாக தவம் இருந்து நான் வந்து எல்லோரும் வந்து மதிக்கத்தக்க வகையில் நான் வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவாங்க. அப்போ பிரம்மா வந்து ஒரு வரம் கொடுக்குறாரு.
அதே போல் ஒரு காலத்தில் வந்து இந்த ராம அவதாரத்தில் துளசியை வந்து அர்ச்சனை பண்ணால் ராமனுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த துளசி ராமனுக்கு பிடிக்குங்கிறதுனால ஆஞ்சநேயருக்கு ரொம்ப பிடிக்கும். ராமாயண காலத்தில் இந்த கருந்துளசியை பயன்படுத்தியிருக்காங்க. அது வந்து விஷ்ணு துளசின்னு சொல்லுவாங்க. பச்சையாக இருக்கிறது வந்து சிவ துளசி. இந்த கருந்துளசி அப்படிங்கிறது இந்த கருப்பு கலந்த அந்த துளசி வந்து கருந்துளசின்னு சொல்லப்படுது. இதுவே வந்து இனிப்பு துளசின்னு சொல்லுவாங்க. அது இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு அந்த இனிப்பு துளசியை வந்து டீயில் சர்க்கரைக்கு பதிலாக அந்த துளசி இலையை போட்டால் அந்த இனிப்பு சுவை வந்து அந்த டீயில் வரும். அது வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது. அப்போ இந்த துளசி வந்து அந்த வேண்டுதலின் அடிப்படையில் அப்போ பிரம்மா வந்து ஒரு வரம் கொடுக்கும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ வந்து கிருஷ்ண அவதாரத்தில் வரும்பொழுது, அதாவது அந்த அம்மா என்ன கேட்குறாங்கன்னா,
என்றும் உங்கள் ஆரோக்கியத்திற்கு பிரபஞ்சாவின் நல்லெண்ணெய், கடலை எண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் வகைகளை உபயோகித்து வாருங்கள். பிரபஞ்சா என்றாலே ஆரோக்கியத்தின் அடையாளம்.
நான் வந்து விஷ்ணுவை வந்து திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த துளசி வந்து வேண்டிக்குவாங்க. அப்போ அவர் பிரம்மா அந்த வரத்தை கொடுக்கும்போது என்ன சொல்லுவார், கிருஷ்ண அவதாரத்தில் கிருஷ்ணனாக வரும்பொழுது நீ வந்து துளசி செடியாக வருவ. இந்த பிருந்தா அப்படிங்கிற அந்த பிருந்தாங்கிறது சமஸ்கிருதம். அந்த பிருந்தா அப்படின்னா துளசின்னு பேர். அப்போ அந்த துளசி செடிகள் எல்லா இடத்துலையும் வனம் மாதிரி குவிஞ்சு கிடக்கிறதுனால அது பிருந்தாவனம்னு சொல்லப்பட்டது. அந்த துளசியை வந்து கிருஷ்ண அவதாரத்தில் வரும்போது துளசி வந்து பிருந்தாவனத்தில் நிறையா செடிகள் வந்திருக்கும்போது கிருஷ்ணன் வந்து அதை அடிக்கடி நெருங்கி போய் ரொம்ப பிரியமாக அந்த செடியை தொட்டுப்பார். அப்போ அவளுக்கு வந்து ஒரு தன்னை அறியாமலே ஒரு அன்பு பாசம் அந்த கிருஷ்ணன் மேலே வரும். அப்படி அந்த துளசி வந்து அந்த யுகத்தில் வந்து, அதாவது கிருஷ்ண அவதாரத்துக்கு அப்புறம் வந்த அவதாரங்களில் பெருமாள் சீனிவாச பெருமாள்னு சொல்லக்கூடிய திருப்பதியில் இருக்கிற வெங்கடேச பெருமாள் வந்து கிருஷ்ண அவதாரத்துக்கு பின்னாடி வந்தார். அந்த திருப்பதியில் வந்து துளசி தான் பிரதானமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த திருப்பதியினுடைய புராணத்துகளில், அந்த திருமலையில் இருக்கக்கூடிய திருப்பதியினுடைய புராணத்தில் சொல்லும்போது துளசிக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த துளசியை வந்து நாம் ஒரு மருத்துவ ரீதியாக எடுத்துக்கிட்டாலும் அதுவும் நல்லது. பெரும்பாலும் வந்து பனிக்காலங்களில் பெருமாள் கோயிலில் பாருங்கள், இந்த மார்கழி மாதத்துலலாம் வந்து 30 நாட்களும் வந்து பெருமாள் கோயிலில் தீர்த்தம் கொடுப்பாங்க, துளசி போட்டு தீர்த்தம் கொடுப்பாங்க. அந்த நேரங்களில் குளிர்காலம், அந்த குளிர்காலத்தில் வந்து அந்த பனியால் வந்து நம்மளுடைய தொண்டை பகுதியில் வந்து ஒரு கிருமிகள் தொற்றுகள் ஏற்படுங்கிறதுனால அந்த நேரத்தில் இந்த துளசி தண்ணியை வந்து நம்ம தீர்த்தமாக எடுத்துக்கும் போது அந்த தொண்டை வலியில் இருக்கிற பிரச்சனைகள் சரியாகுங்கிறதுனால தான் பெரும்பாலும் பெருமாள் கோயில்களில் அந்த பாதத்தை வச்சு ஆசீர்வாதம் பண்ணுறது, இந்த துளசி தீர்த்தத்தை கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு, அதே மாதிரி துளசியை வந்து பிரசாதமாக கொடுக்குறதுங்கிறது ஒரு ஐதீகம். அப்போ அந்த பிரம்மாட்ட
என்றும் உங்கள் ஆரோக்கியத்திற்கு பிரபஞ்சாவின் நல்லெண்ணெய், கடலை எண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் வகைகளை உபயோகித்து வாருங்கள். பிரபஞ்சா என்றாலே ஆரோக்கியத்தின் அடையாளம்.
என்ன வரம் கேட்டாலோ அது பிரசாதமாக மக்களுக்கு போய் சேர்றது. துளசினாலே ரொம்ப மகத்துவமானதுன்னு சொல்லுவாங்க. இந்த துளசியை வந்து யாருமே வந்து கால் மிதிக்கிற இடத்துல போடக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப சுத்தபத்தமாக அந்த துளசி இருக்கணும். இப்போ துளசி மாடம்னு பெரும்பாலும் வச்சுருப்பாங்க. யாரும் வீட்டுக்கு முன்னாடி துளசி மாடம் வைக்க மாட்டாங்க, வீட்டுக்கு பின்னாடி தான் வைப்பாங்க. அப்போ தலைவாசலை திறந்த உடனேயே மகாலட்சுமியை வர வைக்கிறதுக்கு முன்னாடி பின்னாடி இருக்கிற கதவை திறந்துட்டு தான் முன்னாடி இருக்கிற கதவை திறக்கணும்னு சொல்லி வீட்டில் உள்ள அந்த வாஸ்து சாஸ்திரம் சொல்லுது. அப்போ கொல்லைப்புறத்து கதவை திறந்து தான் வரணும்னு. அது எதுக்காகன்னா துளசி மாடம் வந்து பின்பக்கத்தில் இருக்கிறதுனால முதல்ல துளசியை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு அப்புறம் துளசியினுடைய அந்த வாசத்தை அம்மா உணர்ந்து மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வரணுங்கிறக்காகத்தான் துளசி மாடத்தை வீட்டுக்கு பின்னால் வச்சாங்க. கிணறு இருக்கும், நம்முடைய குளியல் அறைகள்லாம் இருக்கும். அதுக்கு முன்னாடியே இந்த நம்முடைய தலைவாசலுக்கு நேராக பின்பக்கத்தில் இந்த துளசி மாடம்னு வச்சுருப்பாங்க. இந்த துளசி செடி இருந்தால் அந்த இடத்துல பேய், பிசாசு, பில்லி, சூனியம் இது மாதிரி கெட்ட சக்திகள் எதுவும் நம்ம வீட்டுக்குள்ளே வராது. அதே நேரத்தில் துளசியை எடுத்து பையில் போட்டுட்டு போனோம்னா பணத்தரித்திரியம் இருக்காது. ஒரு துளசி எடுத்து பையில் வச்சுட்டு போங்க, எப்பயுமே பணம் வந்து இயற்கையாக உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி பணப்புழக்கங்கள் இருக்கும். இந்த துளசிக்கு அவ்வளவு மகத்துவமானது. அப்போ இந்த துளசி தீர்த்தம், அப்போ கருந்துளசின்னு சொல்கிறோம். அந்த கருந்துளசி வந்து முழுக்க முழுக்க விஷ்ணு துளசின்னு சொல்லப்படுறது. இதை வந்து நாம் அன்றாடம் வந்து சும்மா சாதாரணமாகவே மென்று சாப்பிடலாம். அதே நேரத்தில் இதை மருத்துவத்துக்காக நிறைய மருத்துவத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. கேன்சர் நோயாளிகள் வந்து துளசி சாப்பிட்டா கேன்சர் நோய் குறையும், நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், கால்சியம் சத்து, இரும்பு சத்து, இது மாதிரி நிறைய சத்துக்கள் வந்து இந்த துளசி செடியில் இருக்கிறதுனால இந்த துளசி செடி வளர்க்கக்கூடிய இடம் அப்படின்னு சொன்னால் வீட்டு முற்றம்தான் அவங்களுக்கு வந்து வளர்க்கக்கூடிய இடம். யாரும் வந்து வீட்டு வாசலில் துளசி செடியை வளர்க்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் ஒரு தீட்டானவங்களோ ஒரு தீட்டுக்கு போகிறவங்களோ அந்த துளசி செடியை தாண்டிட்டு உள்ளே வரும்போது மகாலட்சுமியை வழிமறிக்கிற மாதிரி. அதனால் பெரும்பாலும் பின்பக்கத்தில் தான் வைக்கணும். அதே நேரத்தில் அது வந்து அந்த துளசி செடியை பிடுங்கிறதுக்குன்னு சில மந்திரங்கள்லாம் இருக்குது. இப்போ துளசியை வந்து இதழ் இதழாத்தான் பிடுங்கணும், இப்படி எடுத்துகிட்டு உருவக்கூடாது. அதே மாதிரி இப்போ நம்ம வந்து ஒரு மாலையாக கட்ட போகிறோம்னா அந்த சின்ன சின்ன கிளைகளை கிள்ளி எடுத்து தான் அதை நம்ம வந்து மாலையாக கட்டணும். அப்படித்தான் நம்ம வந்து துளசியை பயன்படுத்தணும். எப்பயுமே துளசி எடுத்து கண்ணில் ஒத்திக்கிட்டு அதுக்கப்புறமா தான் துளசியை வந்து நம்ம பூஜைக்கு பண்ணணும். அப்போ இந்த ஒரு எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் இப்போ வந்து மல்லிகைப்பூ இருக்குது, கனகாம்பரம் இருக்குது,
என்றும் உங்கள் ஆரோக்கியத்திற்கு பிரபஞ்சாவின் நல்லெண்ணெய், கடலை எண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் வகைகளை உபயோகித்து வாருங்கள். பிரபஞ்சா என்றாலே ஆரோக்கியத்தின் அடையாளம்.
இப்போ செவந்தி பூன்னு இருக்குது, இப்படி எத்தனையோ சாதிப்பூ, பிச்சிப்பூ, முல்லைப்பூ, இது மாதிரி எத்தனையோ பூக்கள் இருந்தாலும் அது வந்து 24 மணி நேரத்துக்குள்ளே அந்த பூவை வந்து பூஜைக்கு பயன்படுத்தணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வில்வமும் துளசியும் மட்டும் 3 நாட்களுக்கு பயன்படுத்தலாம். காஞ்சி போனாலும் அந்த காஞ்சி போன அந்த துளசியை வந்து பூஜைக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி இந்த துளசியினுடைய வரலாறுல அந்த புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த வில்வத்தில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறான்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து சிவனுக்கு வந்து அந்த வில்வத்தை வந்து அர்ச்சனை பண்ணுறோம். அது வந்து மகாலட்சுமியை வந்து சிவனை அர்ச்சனை செய்கிறதாகத்தான் அர்த்தம். அப்போ இந்த துளசிக்கு என்ன அப்படி மகத்துவம்? இப்போ ஆஞ்சநேயருக்கு வந்து துளசி மாலை போடுறோம், துளசியை வந்து அர்ச்சனை செய்கிறோம். இது மாதிரி செய்யும்போது ஆஞ்சநேயர் வந்து எப்பயுமே வந்து ராம் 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 ராம்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். ராம மந்திரத்தை தவிர அவருக்கு வேறு எதுவுமே சொல்ல தெரியாது. அப்போ யாராவது ராமான்னு சொல்லிட்டா பக்கத்தில் போய் நின்றுவார். அந்தளவுக்கு இந்த ராம நாமத்துக்கு வந்து அடிமையாகக்கூடிய ஒரு சக்தி வந்து ஆஞ்சநேயருக்கு இருக்குது. அதனால் அந்த துளசி மாலையை வந்து ஆஞ்சநேயருக்கு போடுறது மூலமாக அந்த பலன் இருக்குது. அதே போல் விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் பிறந்தவர் தான் ஐயப்பன். அந்த ஐயப்பனுக்கு இந்த துளசி மாலை வந்து ரொம்ப பிரியமானது. எல்லாமே வந்து இந்த சபரி மலைக்கு போகிறவங்களும் அந்த துளசி மணி மாலையைத்தான் மாலையாக போட்டுக்குவாங்க. அதனால் துளசியை வந்து நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வந்து பயன்படுத்தி அந்த துளசியினுடைய மகிமையை அறிஞ்சு பெருமாளுக்கும் ஆஞ்சநேயருக்கும் ஐயப்பனுக்கும் துளசி மாலையை அணிவிச்சு எல்லா விதமான வளங்களும் நலங்களும் பெற்று நல்லா இருங்க. நல்லதே நடக்கும், அது நன்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.